அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் செய்யக்கூடிய ரெசிபி தான் கருவேப்பிலை பொடியும் அதை வச்சு கருவேப்பிலை சாதமும் செய்யப்போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். சாஸ்பேன் எடுத்துக்கிட்டே அந்த சாஸ்பேனில் கடலப்பருப்பானது 1/4 கப் அளவு இப்போ நான் இதோட சேர்த்துட்டு அதையும் லைட்டாக நான் வந்து வறுத்துக்கிறேன். இது லைட்டாக வறுபட்டு வரும்போது கருப்புளுந்தானது 1/4 கப் அளவு இப்போ இதோட சேர்த்துக்கிட்டு அதையும் நான் வந்து வறுத்துட போகிறேன். நீங்கள் கருப்புளுந்துக்கு பதிலாக வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாம். கருப்புளுந்து இன்னும் வந்து டேஸ்ட் கூட கொடுக்கும். அதே மாதிரி உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் நான் கருப்புளுந்து சேர்த்துட்டு அதையும் நான் நல்லா வந்து கோல்டன் கலரில் நான் வறுத்து எடுத்துக்க போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது வந்து நல்லா வந்து கோல்டன் கலரில் வறுபட்டு வந்துருச்சு. அடுத்து இதில் வந்து சீரகமானது 1/2 ஸ்பூன் அளவு சீரகம் வந்து இதோடு சேர்த்துட்டு, அடுத்து மிளகானது 10லேருந்து 12 சின்ன சின்னதாக இருக்குது பார்த்திங்கன்னா, அதனால் வந்து சேர்த்துட்டு அதையும் வந்து இதில் வறுத்துக்கிறேன். வறுத்துட்டு இதை வந்து வேறொரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இதை வந்து நல்லா வந்து நான் ஆற வச்சுக்க போகிறேன். திரும்ப அதே சாஸ்பேனில் பூண்டானது 3 பல் பூண்டானது இதோடு சேர்த்துட்டு அதையும் லைட்டாக வறுத்துக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதுவும் நமக்கு லைட்டாக வறுபட்டு வந்துடுச்சு. அதையும் நம்ம ஏற்கனவே பருப்பு உளுந்தெல்லாம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதிலே சேர்த்து அதையும் வந்து ஆற வச்சு எடுத்துக்க போகிறேன். திரும்ப அதே சாஸ்பேனில் 3லேருந்து 4 வந்து வரமிளகு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் கூட வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் வரமிளகு கூட சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்து அதையும் இப்போ நான் வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதையும் இப்போ நல்லா வந்து ஆற வச்சு நான் எடுத்துக்க போகிறேன். இது ஆறி வரக்குள்ளேயும் அடுத்து அதே சாஸ்பேனில் கருவேப்பிலை ஆனது 1.25 கைப்பிடி அளவு கருவேப்பிலை இருக்குது பார்த்தீங்களா, அதையும் இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து நான் வறுத்தெடுக்க போகிறேன். எப்படி வறுத்தெடுக்கணும் அப்படின்னா இது நம்மளுக்கு சுருங்கியும் அதே மாதிரி நம்மளுக்கு கிறிஸ்பியாக வரணும். அந்தளவு ஃபஸ்ட்டு நம்ம நல்லா இதை வறுத்தெடுத்துக்கலாம்.
கருவேப்பிலை நம்மளுக்கு நல்லா வதங்கியும் அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்பியாக வந்துருச்சு. இது எடுத்து காட்டுற எப்படி இருக்குன்னு. இப்படி சவுண்டு கேட்டுச்சு அப்படின்னா நம்மளுக்கு நல்லா வந்து இது பொரிஞ்சு வந்துருச்சு. இதை அப்படியே ஆற வச்சு நம்ம அரைச்சிக்கலாம்.
கடலைப்பருப்பு, உளுந்து, வரமிளகாய், பூண்டு அதோடய சேர்த்து இப்போ நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சுக்க போகிறோம். ஆற வச்சுருந்தோம். இப்போ இது நம்மளுக்கு நல்லா ஆறி வந்துடுச்சு. இதை அடுத்து நான் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறேன். எப்படி அரைச்சி எடுத்துருக்கேன் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இதை மிக்சி ஜாரில் அரைச்சி எடுக்கும்போது நம்மளுக்கு சூடாக தான் இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இது நம்ம அரைக்கும் போது நம்மளுக்கு நல்லா வந்து நல்லா பொடி மாதிரி இருக்கும். ரொம்பவும் பொடியாக இல்லாமையும் ரொம்ப கொர கொர இருக்கக்கூடாது. இந்த மாதிரி மீடியமான கன்சிஸ்டன்ட் நம்ம அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். அவ்வளோதான். இப்போ நான் அதை வேறு ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த பக்குவத்தில் வந்து நான் இதை வந்து அரைச்சி எடுத்துருக்கேன்னு. அவ்வளோதான், நம்மளுக்கு கருவேப்பிலை பொடியானது ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இந்த கருவேப்பிலை பொடியை வச்சு நம்ம சாதமும் செய்ய போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். கடாய் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த கடாயில் நல்லெண்ணெயானது 2 டேபிள் ஸ்பூன் அளவு இதோட நான் சேர்த்துருக்கேன்.
சேர்த்ததுக்கப்புறம் இந்த எண்ணெயானது நம்மளுக்கு சூடேறியும் வந்துடுச்சு. கடுகு உளுந்து அரை ஸ்பூன் அளவு இப்போ இதோட சேர்த்துட்டு அடுத்து இதோட கடலை பருப்பானது ஒரு ஸ்பூன் அளவு இப்போ இதோட நான் சேர்த்துட்டேன். இது நம்மளுக்கு நல்லா வதங்கி கலர் மாதிரி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வதக்கி விட்டுருந்தோம். இதுவும் நம்மளுக்கு வதங்கி கலர் மாதிரி வந்துருச்சு. அடுத்து வரமிளகானது 2 வரமிளகாய் நான் இதோட சேர்த்துட்டு கொஞ்சோன்னு கருவேப்பிலையும் இதோட சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே லைட்டாக நம்மளுக்கு வந்து வதங்கி வந்ததுக்கப்புறம் அடுத்து அதே எண்ணெயிலேயே கருவேப்பிலை பொடி நம்ம ரெடி பண்ணி பார்த்தீங்களா, அது வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு இப்போ நான் இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் அடுத்து ஏற்கனவே நான் வேக வச்சுருக்கேன் நார்மல் ரைஸ் தான் 1 கப் அளவு வந்து உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துட்டு அதையும் வந்து இதோட நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த சமயத்தில் தேவையான அளவு உப்பு நீங்கள் சேர்த்துக்கோங்க, கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கப்புறம் நம்ம கலக்கும் போதே நம்மளுக்கு தெரியும் அதோட ஸ்மெல்லும் சரி, அது செம்ம சூப்பராக இருக்கிற ஸ்மெல்லு. நல்லா நம்ம கலந்தாச்சு. அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான கருவேப்பிலை பொடி வச்சு கருவேப்பிலை சாதம் ரெடியாச்சு. ஒரு தடவை நீங்கள் இந்த கருவேப்பிலை சாதத்தை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுங்கள். அந்த அளவு செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபி உங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.